வணக்கம். திருப்பத்தூர் மாவட்ட குருசிலாப்பட்டு ஊராட்சி பெருமாப்பாட்டு ஊராட்சியில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பில் பத்மபூஷன் கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி முதலாம் ஆண்டு குரு பூஜை விழாவை முன்னிட்டு பொதுமக்கள் 500 பேருக்கு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கழக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களின் மண்ணின் மைந்தன் L.K.சுதீஷ் அவர்களில் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் விஜய் பிரபாகரன் அவர்களின் ஆலோசனைப்படி தலைமை திருப்பத்தூர் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் சரவணன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்ச்சி ஏற்பாடு பெருமாள் பாட்டு ஊராட்சி கழக செயலாளர் முருக கவுண்டர், திருப்பத்தூர் கிழக்கு ஒன்றிய கழக துணை செயலாளர் சிவகுமார், பிரதிநிதி மாதையன் அவர்கள் நிகழ்ச்சி ஏற்பாடுகளை செய்திருந்தார்கள். முன்னிலை திருப்பத்தூர் முன்னாள் ஒன்றிய கழக செயலாளர்கள் ரவிச்சந்திரன், திருநாவுக்கரசு. சிறப்பு அழைப்பாளர்கள் திருப்பத்தூர் மாவட்ட கழக செயலாளர் M.K.ஹரிகிருஷ்ணன், திருப்பத்தூர் மாவட்ட கழக பொருளாளர் ஆஞ்சி, திருப்பத்தூர் மாவட்ட கழக துணை செயலாளர்கள் சரவணன், பயாஸ் பாஷா, மாவட்ட வர்த்தக அணி துணை செயலாளர் மாதேஷ், மாவட்ட கேப்டன் மன்ற துணை செயலாளர் வெங்கடேசன், திருப்பத்தூர் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் சகாயராஜ், ஆலங்காயம் ஒன்றிய கழக துணை செயலாளர் ஆனந்தன், திருப்பத்தூர் ஒன்றிய கேப்டன் மன்ற செயலாளர் அரசு, தொண்டரணி செயலாளர் சுரேஷ், ஒன்றிய நெசவாளர் அணி செயலாளர் சுகுமார், தலைமை பொதுக்குழு உறுப்பினர் குணபாலன், கந்திலி தெற்கு ஒன்றிய கழக பொருளாளர் செல்வாத்தூர் தேமுதிக வார்டு உறுப்பினர் மாது, கந்திலி வடக்கு ஒன்றிய கேப்டன் மன்ற செயலாளர் கேப்டன் சி ரமேஷ், மாவட்ட தொழிற்சங்க துணை செயலாளர் சிலம்பரசன், ஆலங்காயம் ஒன்றிய விவசாய அணி செயலாளர் ராமகிருஷ்ணன், திருப்பத்தூர் ஒன்றிய பிரதிநிதி சிவகுமார், குரிசிலாப்பட்டு ஊராட்சி கழக செயலாளர் வேலு, குரிசிலாப்பாட்டு ஊராட்சி துணைத் தலைவர் வாசு, விவசாய அணி செயலாளர் சஞ்சீவி, கந்திலி வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் லோகநாத், கந்திலி கிழக்கு ஒன்றிய செயலாளர் கார்த்திக் செல்வம், ஆண்டியப்பனூர் ஊராட்சி கழக நிர்வாகிகள் ஞானம், லட்சுமணன், சஞ்சீவா, குமாரி, திருநாவுக்கரசு, குமரேசன், மீட்டூர் ஊராட்சி கழக செயலாளர் தாமோதரன், ஜோலார்பேட்டை மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் அருள்மணி, பெருமாப்பாட்டு ஊராட்சி கழக நிர்வாகிகள், கிளை செயலாளர்கள் விக்ரமன், அன்பு, தர்மன், சரவணன், குமரேசன், சின்னக்குப்பன், முருகேசன், கிளை பொருளாளர் குமார், சுந்தரேசன், நீதி வரதன், திருப்பதி, மாரி, கோபி, இளங்கோ, சாம்ராஜ், ரமேஷ், காத்தவராயன், முருகன், சோமு, தங்கவேல், சிவகுமார், சக்தி, சுதாகர், தமிழரசன், அண்ணாமலை, விநாயகம், சத்யராஜ், மணிவாசன், சசிகுமார், மணிகண்டன், ராஜா, ராஜா, ராஜேஷ், மகி, ராஜேஷ், தேவேந்திரன், பிரபாகரன், மூர்த்தி, பாஸ்கரன், விஜயகாந்த், கிருஷ்ணமூர்த்தி, சிவா, பெருமாப்பாட்டு கிளை கழக மகளிர் அணி நிர்வாகிகள் அம்சா, தனலட்சுமி, கவிதா, கழக நிர்வாகிகள், மகளிர் அணி நிர்வாகிகள், கேப்டன் மன்ற நிர்வாகிகள், கிளை நிர்வாகிகள் 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு கேப்டன் அவர்களுக்கு முதலாம் ஆண்டு குரு பூஜை விழா முன்னிட்டு அனைவருக்கும் அறுசுவை விருந்தும் வழங்கப்பட்டது.
அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே. மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே. மாறி போன போதும் இது தேரு போகும் வீதி, வாரி வாரி தூற்றும் இனி யாரு உனக்கு நாதி? பாசம் வைத்ததாலே நீ பயிரை காத்த வேலி, பயிரை காத்த போதும் வீண் பழியை சுமந்த நீதி. சாமி வந்து கேட்டிடுமா, வீண் பழியை தீர்த்திடுமா? விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே. நெஞ்சம் என்னும் கூடு அதில் இருப்பு வைத்ததாறு, துன்பம் வந்த போதும் அதை துடைப்பதிங்கு யாரு? கலங்கும் போது சேரு, அது தெளியும் போது நீரு. கடவுள் போட்ட கோடு அதை திருத்த போவதாறு? வெந்த புண்ணும் ஆறிடுமா? வேதனைதான் தீர்ந்திடுமா? விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் படைச்ச தென்னவனே. மஞ்சளிலே ஒரு நூலெடுத்து விண்ணுக்கும் மண்ணுக்கும் சம்பந்தம் உண்டுன்னு சொன்னது யாரு? அது மன்னவன் பேரு. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே, பனி துளிய போல குணம் பட தென்னவனே. கண்ணுப்பட போகுதையா சின்ன கவுண்டரே, கண்ணுப்பட போகுதையா சின்ன கவுண்டரே, சுத்தி போட வேணும்.
நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம், நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரோம் ஜோரான தங்கரதம். அட நீ தங்க கட்டி சிங்க குட்டி, இனி உன் பேர சொல்லு பட்டி தொட்டி. நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம், நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம். பெத்தவங்க செஞ்ச புண்ணியந்தான் பிள்ளைகளை வந்து சேருமையா. உத்தமரு ரொம்ப ஒசந்தவரு, என்ன பெத்தவரு இந்த பெரியவரு. அவரை போல இங்க யாரும் இல்ல, அலசிப்பாரு நீ உலகத்துல. அண்ணனுன்னா அண்ணனையா, அன்பு உள்ள மன்னனையா, ஊரெல்லாம் கொண்டாடும் உன் பேரையா.
நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம், நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம்.
வெற்றியெல்லாம் உங்க கூட வரும், நீங்க போற இடம் நல்ல பெருமை பெறும்.
சத்தியத்தை தினம் காத்து வரும் அந்த சாமி தரும் பல நூறு வரும். மனசு எல்லாமே கோவிலையா, அதுல நீதானே சாமி ஐயா. நல்ல வந்தா இவன் வல்ல வந்தா, நல்லதெல்லாம் இங்கே சொல்ல வந்தா.
நல்லவன் இவன் வல்லவன் தான், நல்லதெல்லாம் இங்கே சொல்ல வந்தான்.
நாடெல்லாம் நாடெல்லாம் வெல்ல வந்தா.
அட நீ தங்கக்கட்டி, சிங்கக்குட்டி.
நீ பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகுடம், நாங்க தொட்டு தொட்டு இழுத்து வரும் ஜோரான தங்கரதம். அட நீ தங்க கட்டி சிங்கக்குட்டி, இனி பேரச் சொல்லு பட்டி தொட்டி.
விடல புள்ள நேசத்துக்கு, சிவத்த புள்ள பாசத்துக்கு, அழகர் மலை காத்து வந்து தூது சொல்லாதோ. விடல புள்ள நேசத்துக்கு, சிவத்த புள்ள பாசத்துக்கு, அழகர் மலை காத்து வந்து தூது சொல்லாதோ. விடல புள்ள நேசத்துக்கு, சிவத்த புள்ள பாசத்துக்கு, அழகர் மலை காத்து வந்து தூது சொல்லாதோ. வாசமல்லி பூத்திருக்கு, வாக்கப்பட காத்திருக்கு, தங்குமணி பூங்கழுத்தில் தாலி கட்ட வேணும் ஐயா. தங்குமணி பூங்கழுத்தில் தாலி கட்ட வேணும் ஐயா. விடல புள்ள நேசத்துக்கு, சிவத்த புள்ள பாசத்துக்கு, அழகர் மலை காத்து வந்து தூது சொல்லாதோ, அழகர் மல காத்து வந்து தூது சொல்லாதோ. சந்தனத்தை பூசவா, இஞ்சி ஒண்ணு போடவா, தங்குமணி பூங்கழுத்தில் தாலி கட்ட வேணுமையா. விடல புள்ள நேசத்துக்கு, சிவத்த புள்ள பாசத்துக்கு, அழகர் மல காத்து வந்து தூது சொல்லாதோ. மருது உன்னை மறந்திருக்க முடியலையே, மருகி மருகி உருகி கரைஞ்சு வாட வைக்கிறையே. மாமத்துக்கு மருது உன்னை மறந்திருக்க முடியலையே, மருகி மருகி உருகி கரைஞ்சு வாட வைக்கிறையே. இசையுள்ள ஆம்பளைக்கு ரோஷம் உள்ள போதுமா? மிச்சங்களை மீதங்களை நானும் சொல்ல வேணுமா? பச்சைக்கிளி நெஞ்சுக்குள்ளே மோகத்தீய மூட்டுற, பாசங்களை மூடி வச்சு பாவலாவும் காட்டுற. வெட்டி கட்டும் மாப்பிள்ளே புத்தி மட்டும் போதலே, கோவப்பட்டா லாபம் இல்லே.